எனக்குள் நீ உனக்குள் நான் நினைக்குமாறு அது எங்கனே. நான் உனக்குள்ள இருக்கேன், நீ எனக்குள்ள இருக்க, நான் உன்னை தனியா எப்படி நினைக்க முடியுங்கிற. அது இறைவன் எனக்குள்ளே இருக்கிறான் என்று சொல்வது ஆன்மீகத்தின் ஆரம்ப நிலை. இறைவனுக்குள்ளே நான் இருக்கிறேன் என்று சொல்வது ஆன்மீகத்தின் மிக உயர்ந்த நிலை. அது ரொம்ப அழகாக நீங்க ராமாயணத்துல கூட பார்க்கலாம். அதெல்லாம் நின்னுளே என்னை நிருமித்தாய்ங்கிறார். கடவுள் என்ன செய்யறாரா, நாம் அவனை நமக்குள் வைத்து அழகு பார்ப்பது போல நம்மை தனக்குள்ளே வைத்தவர் அழகு பார்க்கிறார். அப்பா, எனக்குள்ள நீ இருக்க, உனக்குள்ள நான் இருக்கேன், அப்புறம் என்ன நினைச்சியா மறந்தியான்னு என்ன கேள்வி வேண்டி கிடக்குன்னு சிவபெருமானை பார்த்து சிவவாக்கியர் கேட்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. உள்ளபடியே பக்தியின் உருக்கம் நிரம்பிய பாட்டு. நினைப்பதொன்று கண்டிலேன் நீயலாது வேறில்லை. நான் என்ன நினைச்சாலும் அது நீயாத்தாப்பா இருக்க. நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையே, அனைத்துமாய் அகண்டமாய் அனாதி முன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இல்ல நினைக்குமாறு அது எங்கனே அப்படின்னு கேட்கிறார். இது இறைவனுக்கும் பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய உயிர் தொடர்பை உணர்த்துகிற பாடல் இந்த பாடல்.